மேற்கு வங்க கோயில்களில் ஆந்தையை வழிபடுவது ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது மேற்கு வங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி பூ பூஜையின் போது ஆந்தையை வழிபடுறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அது ஏன்னு நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தேகமாகவே இருக்கும். அது ஏன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இது குறித்து தமிழ் குவோராவில் ரத்தினம் அப்படின்றவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாலட்சுமி குறித்து நீங்கள் அறிந்திராத தகவல்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு இருபது விஷயங்களை நம்ம இருபது விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னும் இதுக்கு மேலே விஷயங்களும் இருக்குது இல்லைங்களா? அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி பிரம்மனோட பிறந்தவள். இவ் இருவர் நிறமும் செம்பொன் நிறங்க. லட்சுமிக்கு உழுக்கம் எனப்படும் ஆந்தை ஒரு வாகனம். மேற்கு வங்கத்தில் லட்சுமி பூஜையின் போது ஆந்தைக்கு வழிபடுவது வழக்கம். மகாலட்சுமியோட பரிபூரண அருளை பெற்று சுக்கரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமையில் சூரியன் உதயமான இரண்டு மணி நேரத்துக்குள் பூ பூஜிப்பது, தரிசனம் செய்வது இதெல்லாம் மகாலட்சுமியோட அருள் தரும். லட்சுமிக்கு ஏற்ற நாள் அப்படின்னா வியாழக்கிழமை மாலை குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுறது. பௌர்ணமியில் வரும் வியாழன் சிறப்புங்க. வளர்பிறை பஞ்சமி வெள்ளியன்று வரும் அஷ்டமி அன்று சிறந்ததுங்க. லட்சுமியோட திருக்கரங்கள் ஸ்வர்ணஹஸ்தம் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா லட்சுமிகளும் அபய வரத சஸ்தத்தோட அருள் புரியுறாங்க. அதே மாதிரி லட்சுமியின் பெருமையை வந்து ஸ்ரீ சுதித்தி அப்படின்னு மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டேந்திரா இந்த மாதிரி வந்து சோஸ்திரங்கள் இதெல்லாம் வந்துமே சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களுக்கு அஷ்டபோக பாக்கியங்களும் கிடைக்குங்க. அதே மாதிரி லக்ஷ்மி செல்வத்தின் அதிபதி. தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை செஞ்சால் செல்வம் வளருங்க. அதே மாதிரி புது கணக்கு எழுதுகிறவங்க தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை செய்துவிட்டு நோட்டு புத்தகங்கள் மீது சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து மலர் தூவி பூஜை செய்து பிறகு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாங்க. அதே மாதிரி வருத்தத்தால் மகால விஷ்ணுவை பிரிந்த மகாலட்சுமி விஷ்ணுவை திரும்பவும் சேர்ந்த இடம் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படிங்கக்கூடிய தலம். நன்னிலத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ என்றும் திரு என்றும் அழைக்கப்படும் மகாலட்சுமியை விஷ்ணு வாஞ்சையால் விரும்பி சேர்ந்த இடம் இத்தலம் அப்படிங்கிறதுனால இத்தலத்திற்கு ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு திருவாஞ்சியம் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டது. மகாலட்சுமியை நவராத்திரி நேரத்தில் வணங்க சகல நன்மையும் கிடைக்குங்க.
அதே மாதிரி அதிகாலையிலும் மாலையிலும் வீட்டில் பெண்கள் விளக்கேற்றி வைத்து லட்சுமியை வரவேற்க லட்சுமி ஸ்லோகங்கள், அஷ்டகம் இந்த மாதிரி வந்து சொல்லி கொண்டிருந்தால் லட்சுமியோட அருள் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்திரன் மகாலட்சுமியை நாலு பாகங்களாக நிலை பெற செய்தான். அவை பூமி, அக்னி, நீர், இதெல்லாம் வந்து உண்மை பேசும் மனிதர்கள். இந்த இடங்களில் மகாலட்சுமி நிலையாக இருப்பாள். அதே மாதிரி கோமாதா, அதாவது பசுவை வந்து தெய்வமாக மகாலட்சுமியின் அம்சமாக கருதி பூஜை செய்வது நம் நாட்டில் உள்ள பழக்கங்க. பசுவின் பின்புறம் மகாலட்சுமி வசிக்கிறாள் என்பதனால அதிகாலையில் பசுவின் பின்புறம் தொட்டு கன்னத்தில் ஒற்றி கொள்ளணும். லட்சுமிக்கு முன் தோன்றியவள் மூதேவி, லட்சுமிக்கு பிறகு பிறந்தவள் வாருணி. இவள் மது போன்ற மயக்கம் தரும் வஸ்துக்களுக்கு தேவதைங்க. லட்சுமியின் திருக்குமார்கள் கர்த்தமர், சிக்லீதர். அதே மாதிரி மகாலட்சுமியை நாராயணன் திருப்பாற்கடலில் சித்திரை, தை, புரட்டாசி மாதங்களில் பூஜிக்கிறார். பிரம்மதேவன் மகாலட்சுமியை புரட்டாசி மாத சுக்லாஷ்டமியில் பூஜிக்கிறார். மனுதேவர் மகாலட்சுமியை வருஷ முடிவில் தை மாசி மாத சங்கராந்தியில் பூஜிக்கிறாருங்க. தேவேந்திரன் மகாலட்சுமியை பூஜித்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஐராவத்தையும் அமராவதி பட்டணத்தையும் பெற்றாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.